ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பயிற்சி புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு கோட்டைகளும் அரண்மனைகளும் அப்படிங்கிறதுல பயிற்சி 1.1 படிப்பேன் எழுதுவேன் அப்படிங்கிறதுல விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை மீது படையெடுப்பவர்கள் டேஸ் கண்டு அஞ்சினர். அகலமான மற்றும் ஆழமான அகழிகளை கண்டு அஞ்சினர். வேலூர் கோட்டை டேஸ் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இராணுவ கட்டடக்கலைக்கு. வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயர்கள் டேஸ் குடும்பத்தினரை சிறை வைத்திருந்தனர். திப்பு சுல்தான். வேலூர் கோட்டையில் டேஸ் எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்றது. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் கிளர்ச்சி. அடுத்து பயிற்சி 1.2 நண்பர்கள் சொல்லும் கோட்டையை கண்டுபிடிக்கவும் கொடுத்துருக்காங்க. இது நம்ம குணா அப்படிங்கிறத வந்தோம் அப்படின்னம்னா இதில் உங்களுக்கு அப்படியே மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்படியே வந்து சுற்றி வந்தீங்க அப்படின்னம்னா கீழே இருக்கக்கூடிய கோட்டையில் இணையும். அந்த கோட்டையினுடைய பேர் என்ன அப்படின்னம்னா செஞ்சி கோட்டை அப்படிங்கிறது. எந்த கோட்டைக்கு விமல் சென்றார்? திண்டுக்கல் கோட்டை. ராணி சென்ற கோட்டையின் பெயர் தரங்கம்பாடி கோட்டை. கலா சென்ற கோட்டையின் பெயர் வேலூர் கோட்டை. அவங்க பேருக்கு நேரே இருக்கக்கூடிய கட்டத்தை அப்படியே நிரப்பிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னம்னா இந்த இடத்துல வரும். இப்போ ராணி வந்தது அப்படின்னம்னா இப்படியே வந்து கீழே வந்து சேருது இல்லையா, அந்த இடத்துல வந்து கீழே வந்து இப்படி வந்து சேரும். இது மாதிரி எல்லாத்தையுமே இணைச்சிக்கணும். அடுத்து பயிற்சி 1.1 படத்தையும் சிறப்பையும் பொறுத்து கேட்டிருக்காங்க. முதல்ல இருக்கக்கூடியது கனரக பீரங்கிகளை தாங்கும் கோட்டை, திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டாவது படம் 3 மலைக்குன்றுகளின் மேலே கட்டப்பட்டுள்ள கோட்டை. மூணாவது இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னம்னா இராணுவ கட்டடக்கலை, ஆழமான மற்றும் அகலமான அகழிகளுக்கு நடுவே கட்டப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னம்னா மேலே இருக்கக்கூடியது வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்துள்ள கோட்டை. அதுக்கு நேர கோடு போட்டு நீங்கள் இணைக்கணும். அடுத்து படத்தை பார்த்து விடையளிக்க கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள கோட்டை பார்த்தீங்க அப்படின்னம்னா வேலூர் கோட்டை. அது அமைந்துள்ள ஊர் வேலூர். சிறப்பம்சங்கள் அகலமான ஆழமான அகழி, இராணுவ கட்டடக்கலை. அடுத்தது காலச்சுவடியில் தமுக்கம் அரண்மனை, மதுரையில் 1670 கட்டப்பட்ட தமுக்கம் அரண்மனை நாயக்க வம்சத்தைச் சேர்ந்த ராணி மங்கம்மாளின் கோடைகால மாளிகையாக பயன்படுத்தப்பட்டது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னம்னா படிப்பேன் எழுதுவேன் பயிற்சி 1.5 மதுரையில் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. திருமலை நாயக்கர் அரண்மனை. மதுரைன்னு வந்தாலே திருமலை நாயக்கர் அரண்மனை வந்துடணும். திருமலை நாயக்கர் அரண்மனை யாரால் கட்டப்பட்டது? நாயக்கர் அரச மரபால்.
திருமலை நாயக்கர் அரண்மனை டேஸ் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளது. தொல்பொருள் அருங்காட்சியகம். திருமலை நாயக்கர் அரண்மனையின் சிறப்புகள் எது? மாபெரும் தூண்கள். திருமலை நாயக்கர் அரண்மனையில் உள்ள முக்கிய இடங்கள் முற்றம், நடன மண்டபம். அடுத்து பயிற்சி 1.6 நேருக்கு நேர பொறுத்த சொல்லியிருக்காங்க. திருமலை நாயக்கர் அரண்மனை அந்த பெரிய பெரிய தூண்களோடு இருக்கு இல்லையா, இதை வந்து இணைக்கிறோம். தஞ்சாவூர் நாயக்கர் அரண்மனை இங்கே இருக்கக்கூடியது நேருக்கு நேர பொறுத்துறோம். திருவாங்கூர் அரண்மனை இங்கே இருக்கக்கூடியது நேருக்கு நேர பொறுத்துறோம். கேரள அந்த வம்சத்தோடு சேர்ந்தது மாதிரி அந்த அரண்மனையுடைய தோற்றம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா 1.7 கோட்டைகள் அரண்மனைகள் தொடர்புடைய சிறப்புகளை கண்டறிந்து சரியானதை டிக் செய்ய, தவறானதை இன் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. கோட்டை அரண்மனை சிறப்புகள் கேட்டிருக்காங்க. திருமலை நாயக்கர் அரண்மனையும் செஞ்சிக்கோட்டையும் கொடுத்துருக்காங்க. கேரள கட்டிடக்கலை தவறு. திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை மாவட்டம் சரி. மாபெரும் தூண்கள் சரி. செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டம் சரி. விழுப்புரத்தில் இருக்கக்கூடியது டேனிஸ் கோட்டை தவறு. செஞ்சிக்கோட்டை ஆனைக்குளம் சரி. வளரறி மதிப்பீடு ஆ சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. 10 வினாக்கள் கேட்டிருக்காங்க. கனரக பீரங்கிகளை தாக்கும் வகையில் இரட்டை சுவர்களால் கட்டப்பட்டுள்ள கோட்டை திண்டுக்கல் கோட்டை. பிரகாஷ் விடுமுறை நாளில் மதுரையில் உள்ள ஒரு அரண்மனைக்கு தாத்தா பாட்டியுடன் சென்றான். அங்கு மாபெரும் தூண்களில் அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டான். அவன் சென்ற அரண்மனையின் பெயர். இதில் குறிப்பு என்ன அப்படின்னம்னா மாபெரும் தூண்கள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ திருமலை நாயக்கர் அரண்மனை. வாணி புகைப்பட கண்காட்சிக்கு சென்று பல்வேறு கோட்டைகளின் படங்களை பார்வையிட்டார். ஒரு கோட்டையின் புகைப்படத்தில் திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம் மற்றும் கண்காணிப்பு. ஆனைக்குளம்னு வந்துருச்சுனாலே செஞ்சிக்கோட்டை, வேலூரில் இருக்கக்கூடிய செஞ்சிக்கோட்டை, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய செஞ்சிக்கோட்டை. கல்குளம் அரண்மனை என்று அழைக்கப்படும் அரண்மனை எது? பத்மநாபபுரம் அரண்மனை. திண்டுக்கல் கோட்டையை பராமரிக்கும் நிறுவனம் எது? இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயுத எழுத்து போல் அமைந்துள்ள கோட்டையின் பெயர் செஞ்சிக்கோட்டை. சிப்பாய் கலகம் எந்த கோட்டையில் நடைபெற்றது? வேலூர் கோட்டை. புனித ஜார்ஜ் கோட்டையின் சுவர்கள் எதனால் கட்டப்பட்டது? மண்ணால் கட்டப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கோட்டையின் பெயர் தரங்கம்பாடி கோட்டை. சர் பிரான்சிஸ் டே அவர்களால் கட்டப்பட்ட கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை.
மாத தேர்வு பத்திகளை படித்து வினாக்களுக்கு விடை தருக. எப்பயுமே இந்த பத்திகளை ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணுறதுக்கு குழந்தைகளுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருங்க. ஆன்சரை நம்ம குறித்து விடுறதை விட இந்த பத்தியை ஃபுல்லாக படித்து இதிலிருந்து எப்படி கீழே விடைகளை எழுதணும் அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுறது முக்கியம். விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை எது? வேலூர் கோட்டை. கனரக பீரங்கிகளை தாங்கும் தன்மை கொண்ட கோட்டை எது? திண்டுக்கல் கோட்டை. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கோட்டையின் பெயர் செஞ்சிக்கோட்டை. மதுரை மாநகரில் அமைந்துள்ள மாபெரும் தூண்கள் கொண்ட அரண்மனை எது? திருமலை நாயக்கர் அரண்மனை. கேரள கட்டிடக்கலையுடன் தொடர்புடைய அரண்மனை எது? பத்மநாபபுரம் அரண்மனை. இது டைரெக்டாக உங்களுக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாணவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பயிற்சி கொடுத்தீங்க அப்படின்னம்னா தேர்வில் நல்ல மதிப்பெண்ணும் எழுத்து பிழை இல்லாமல் எழுதுவதற்கான பயிற்சிகளும் மேற்கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நன்றி.